வந்தே மாதரம். இது 22 ஜனவரி 22 2009 பத்திரிகை மாலை முரசு. இலங்கையில் இந்திய கிரிக்கெட் அணியை அனுப்ப எதிர்ப்பு, தடையை மீறி உண்ணாவிரதம், ஜெபமணி ஜனதா தலைவர் கைது, திருவல்லிக்கேணியில் பரபரப்பு. அங்கே இலங்கையில் காடுகளில் தங்கியிருந்த குண்டுகள் போட்டு, இலங்கை தமிழர்களை குண்டுகள் போட்டு நம்ம ராஜபக்சே அழிச்சிக்கிட்டு இருந்தார். அப்போ நம்ம சோனியா மேடமும் பிரபாகரனை கொல்லணுங்கிற ஒரே நோக்கத்தோடு தன்னுடைய ஆதரவை தெரிவித்தாங்க. நம்ம நாட்டிலேருந்து பிள்ளைங்கள்லாம் போய் குண்டு போட்டுச்சாங்க. அப்படிங்கும்போது அதுக்காக அந்த போட்டு கொன்னுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கிரிக்கெட்டு வேறு விளையாட போகிறானுங்க. எவ்வளோ ஒரு பிச்சைக்காரத்தனமாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஆளுங்களாக இருப்பானுங்க பாருங்கள். அதை நான் அறிக்கை கொடுத்தேன் அவங்கக்கிட்ட போய், உலகத்திற்கே நாகரிகம் கற்றுக் கொடுத்தவர்கள் தமிழர்கள். அத்தகைய தமிழினம் இலங்கையில் அழிக்கப்பட்டு வருகிறது. வட இலங்கையில் உள்ள காடுகளில் தமிழ் மக்கள் அகதிகளாக பல இன்னல்கள் அனுபவித்து வருகிறார்கள், அனுபவித்து வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் மீது அந்த நாட்டு இராணுவம் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இலங்கை தமிழர்களின் துக்கத்தில் பங்கு கொள்ளாவிட்டாலும் அவர்களுக்கு மேலும் வேதனையை படுத்தாமலாவது இருக்க வேண்டும், இருக்கலாம். ஆனால் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுவது போல் இந்திய கிரிக்கெட் அணியை அவர்களோடு விளையாட அனுப்பும் செயல் உள்ளது. மானமுள்ள தமிழர்கள் இந்த முடிவை ஏற்க மாட்டார்கள். இந்திய கிரிக்கெட் பயணத்தை ரத்து செய்ய வேண்டும். தமிழர்கள் வீரத்தோடு விளையாட வேண்டாம். இவ்வாறு மனுவில் குறிப்பிட்டிருந்தது. அவன் அதெல்லாம் அவன் கேரே பண்ணல. அவனுக்கு தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்துக்கிட்ட போய் கொடுத்தேன், கேரே பண்ணல. அப்புறம் வந்து அரெஸ்ட் ஆனேன். அரெஸ்ட் ஆகிட்டு எங்கள் கட்சிக்காரங்க கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. அவங்கக்கிட்ட அதெல்லாம் ஏன் அவர் வேலை வெட்டிலாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு நாம் வாங்க ஒரு 50,000 ரூபா கட்சிக்கு என்னை வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி, எவ்வளவு 50,000. அதுக்கப்புறமா பத்திரிகையிலேருந்து செய்தி நிறையா அரெஸ்ட் பண்ணி திருவல்லிக்கேணி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருந்தாங்க. ஒரே பத்திரிகைக்காரங்களாம் கேட்ட உடனே இல்லை இல்லை அவரை நாங்கள் ரிலீஸ் பண்ணோம்னு சொல்லி அரெஸ்ட் பண்ண ரிலீஸ் பண்ணிட்டாங்க. மத்தியானம் வரைக்கும் வச்சுருந்து இது தந்தியிலையும் மறுநாள் செய்தி போட்டிருந்தாங்க. இந்த இலங்கை பிரச்சனையை ரொம்ப சாதாரணமாக மறைச்சிட்டாங்க. மணிப்பூர் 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 இது இந்த ஊரில் இருக்கிறதெல்லாம் பேசுகிறாங்களே தவிர ஈரியில் செத்து போனவன் தமிழை மாதிரியே தெரியல, மனிதர்களாகவே தெரியல நம்ம இந்தியர்களுக்கு. மணிப்பூரில் தான் கொடுமை, மணிப்பூரில் தான் கொடுமை, மோடி கண்ணை மூடிக்கிட்டாரு கண்ணை மூடிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறானுங்களே தவிர அவங்க இலங்கையில் தமிழர்களை கொண்டு குவிப்பதற்கு சோனியா துணை போனதுக்கு கவலையை கேட்கவே மாட்டான் ஒரு பையனும். எங்கே போய் முடிய போகுது தெரியல. ஒரு சோனியா கட்சிக்காரன் ஒருத்தன் தென்னிந்தியாவை தனியாக அத்துக்கொண்டு போக வேண்டும் அப்படின்ட்டான். தென்னிந்தியாவை தனியாக அத்துக்கொண்டு போகணுமா? அது போதாது குறைக்கி இப்போ 3 பேரை வந்து விடுதலை சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டு விடுதலை பண்ணியாச்சு. ஆனாலும் அகதிகள் முகாம்ங்கிற பேரில் சிறைச்சாலையில் போட்டிருக்காங்க. முருகன், சாந்தன், பேர் ராபர்ட் பயாஸ் 3 பேரையும் ரிலீஸ் பண்ணி தொலைங்கடா. இப்படி போட்டு அந்த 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 இனத்தை கேவலப்படுத்தாதுங்க. ஏதோ அந்த பிரபாகரன் கேனத்தனமாக ஏதோ பண்ணாங்கிறதுனால அந்த இனத்தை போட்டு மேலும் மேலும் கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காருங்க. ஜெய்ஹிந்த்.